ஓ தெய்வத்தாயே, இன்று உங்களுடைய இந்த வீடியோவை உண்மையிலேயே விரும்புபவர்கள் தங்கள் கடந்த கால வாழ்க்கையின் வறுமை, துக்கம் மற்றும் வலியை நீக்கினால். ஜெய் மாதா தி. தயவுசெய்து தெய்வத்தாயின் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். நண்பர்களே பாருங்கள், நவராத்திரியின் போது நாம் ஒரு விளக்கை ஏற்றுகிறோம். நாம் ஒரு நித்திய சுடரை ஏற்றுகிறோம். நாம் ஒரு நித்திய சுடரை ஏற்றுகிறோம். நாம் ஏன் ஒரு விளக்கை ஏற்றுகிறோம்? விளக்கை ஏற்றுவதால் என்ன நன்மைகள்? வீட்டில் ஒரு நித்திய சுடரை ஏன் ஏற்ற வேண்டும்? நித்திய சுடரை என்றால் என்ன? நித்திய சுடர் தற்செயலாக அணைந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வீடியோவில் அனைத்து விவரங்களையும் விளக்குகிறேன். அதனால்தான் கவனமாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதலில் அனைத்து பார்வையாளர்களுக்கும் விளக்க முயற்சிக்கிறேன். நாம் ஏன் ஒரு விளக்கை ஏற்றுகிறோம்? அதை கவனமாக புரிந்துகொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒரு விளக்கு என்பது ஒளியின் சின்னம். ஒளி என்பது அறிவின் களஞ்சியம். கடவுளிடமிருந்து முழுமையான அறிவைப் பெற நாம் விளக்குகளை ஏற்றுகிறோம். விளக்குகளை ஏற்றும் பாரம்பரியம் நமது இந்து மதத்தில் மிக நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அது எந்த பூஜை, சடங்கு அல்லது விழாவாக இருந்தாலும், நாம் ஒரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் தொடங்குகிறோம். அனைத்து நல்ல வேலைகளும் ஒரு விளக்குடன் தொடங்குகின்றன. ஒரு விளக்கின் சுடர் எப்போதும் மேல்நோக்கிச் சுட்டிக்காட்டுவது போல, மனித முன்னேற்றம் எப்போதும் மேல்நோக்கிச் சுட்டிக்காட்டப்பட வேண்டும். விளக்கை ஏற்றுவதன் அர்த்தம் இதுதான். எனவே உலகளாவிய நல்வாழ்வை தேடுபவர்கள் ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் விளக்கை ஏற்ற வேண்டும். ஆனால் நவராத்திரியின் போது 9 நாட்கள் அகண்ட ஜோதியை எரிய வைத்தால், உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட நன்மைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேறு யாரும் பகிர்ந்து கொள்ளாத சில தகவல்களையும் ரகசியங்களையும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்து மதத்தில் எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் முன்பு நாம் ஏன் விளக்கை ஏற்றுகிறோம்? விளக்கை ஏற்றுவது நம் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புகிறது. ஒளி என்பது வாழ்க்கையில் இருள், பிரச்சினைகள், தவறுகள் மற்றும் பிரச்சனைகளை நீக்குகிறது. விளக்குகளை ஏற்றுவது மற்றும் வைப்பது தொடர்பாக வாஸ்து சாஸ்திரம் ஏராளமான விதிகளை வழங்குவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இது ஏராளமான தகவல்களை வழங்குகிறது. ஆன்மீக முன்னேற்றத்தை மேம்படுத்த எந்த திசையில் விளக்குகளை ஏற்ற வேண்டும், எந்த திசையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் எங்கள் வாஸ்து சாஸ்திரம் விளக்குகிறது. வீடியோவை கவனமாக பாருங்கள். நவராத்திரியின் போது நாம் நித்திய சுடர்களான விளக்குகளை ஏற்றுகிறோம். அவற்றை ஏற்றுவதால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்? நாம் என்ன சாதனைகளை அடைகிறோம்? அவற்றை எவ்வாறு அடைய முடியும்? இந்த வீடியோவில் அனைத்து விவரங்களையும் விளக்குகிறேன். முதலில் நம் வீடுகளில் நித்திய சுடரை ஏற்றும் போது என்ன நடக்கும் என்பதை ஆராய்வோம். நவராத்திரியின் போது 9 நாட்கள் நித்திய சுடரை ஏற்றினால், துர்கா தேவி உங்கள் வீட்டிற்கு நேரில் வருகை தருகிறார். நித்திய சுடர் எரியும் வீடு அல்லது 9 நாட்கள் சுடர் எரியும் இடம் புனிதமாகிறது என்று கூறப்படுகிறது. அந்த வீட்டில் 9 துர்க்கைகள் வசிக்கிறார்கள். துர்கா தேவி உங்கள் வீட்டிற்கு வந்தால், உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து துக்கங்கள், வலிகள் மற்றும் பிரச்சினைகள் உடனடியாக நீங்கும். இதை பற்றிய பல தகவல்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் இந்த சிறிய விவரங்களை இப்போது பகிர்ந்து கொள்கிறேன்.
நித்திய சுடர் என்றால் என்ன? நித்திய சுடர் என்பது 9 நாட்கள் ஒருபோதும் அணையாதது. அது தொடர்ந்து மற்றும் தடையின்றி எரிகிறது. அதை நாம் நித்தியம் என்று அழைக்கிறோம். நித்திய சுடர் தற்செயலாக அணைந்தால் என்ன செய்ய வேண்டும்? சில நேரங்களில் இதுபோன்ற சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சுடர் ஒருபோதும் அணையக்கூடாது. சுடர் வாழ்க்கையின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே நவராத்திரியின் போது நித்திய சுடர் தற்செயலாக அணைந்தால், நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அன்னை தேவியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்ட பிறகு நீங்கள் 16 ஆபரணங்களை வழங்க வேண்டும். நீங்கள் அன்னை தேவிக்கு 16 ஆபரணங்களை வழங்க வேண்டும். நீங்கள் எந்த சிலை அல்லது புகைப்படத்தின் முன் 16 அலங்காரங்களை அர்ப்பணிக்க வேண்டும். பின்னர் நீங்கள் விளக்கை ஏற்றலாம். அதில் எந்த தவறும் இல்லை. நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நீங்கள் 16 அலங்காரங்களை வழங்கினால் அன்னை தேவி மன்னிக்கிறார். இப்போது நவராத்திரியின் போது நித்திய சுடர் ஏன் எரிகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி எரிகிறது? ஏன் ஏற்ற வேண்டும்? அப்படிச் செய்தால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்? எல்லாவற்றையும் விரிவாக விளக்குகிறேன். நீங்கள் இன்னும் வீடியோவை விரும்பவில்லை என்றால் தயவு செய்து அவ்வாறு செய்யுங்கள். எங்கள் சேனல் வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேரவும். கருத்துகள் பிரிவில் ஜெய் மாதா தி என்று எழுதவும். நவராத்திரி பண்டிகை இந்து மதத்தில் எங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் நாங்கள் வருடத்திற்கு 2 நவராத்திரிகளை மட்டுமே கொண்டாடுகிறோம். சைத்ர நவராத்திரி மற்றும் சாரதா நவராத்திரி போன்ற நமது இந்து சகோதரர்கள் மற்ற இரண்டு ரகசிய நவராத்திரிகளை மிகக் குறைவாகவே கடைபிடிக்கின்றனர். அவை தாந்திரீக நடைமுறைகளுக்கு மங்களகரமானதாகக் கருதப்படுகின்றன. நவராத்திரியின் போது அன்னை தேவியை மகிழ்விக்க நமது இந்து மதத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் ஒரு கலசத்தை நிறுவுகிறார்கள். நாங்கள் நித்திய சுடரை ஏற்றுகிறோம். மாதா சௌகி போன்ற பல வகையான வழிபாடுகளை நாங்கள் செய்கிறோம். நவராத்திரியின் 9 நாட்களிலும் எங்கள் வீட்டில் உள்ள நித்திய சுடரான கலசத்தை ஏற்றி வைக்கிறோம். 9 நாட்கள் முழுவதும் அதை அணைக்க விடக்கூடாது. ஏன் அதை அணைக்க விடக்கூடாது? ஏனென்றால் அது ஒளியின் சின்னம். அது மா துர்க்கையின் உயிருள்ள வடிவம் என்று கூறப்படுகிறது. மா துர்கை உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் அவளை அணைக்க விரும்புவீர்கள். நீங்கள் அவளை விரட்ட விரும்புவீர்கள். சுடரை அணைப்பது என்பது மாதாராணி உங்கள் மீது கோபமாக இருப்பதை குறிக்கிறது. எனவே நவராத்திரியின் 9 நாட்களுக்கு நீங்கள் தாய் தெய்வத்தை மகிழ்விக்க விரும்புகிறீர்கள். நீங்கள் விரும்பிய பலன்களை அடைய விரும்பினால் பசு நெய்யை பயன்படுத்தி நித்திய சுடரை ஏற்ற வேண்டும். இருப்பினும் நெய் கிடைக்கவில்லை என்றால் வேறு எந்த நெய்யையும் பயன்படுத்தலாம். இருப்பினும் நீங்கள் நித்திய சுடரை ஏற்ற வேண்டும். நவராத்திரியின் 9 நாட்கள் விளக்கை எரிய வைக்க வேண்டும். இதைத்தான் நித்திய சுடர் என்று அழைக்கிறோம். மேலும் நவராத்திரியின் போது ஒரு நித்திய சுடரை ஏற்றுவது குடும்பத்திற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும் என்று நம்பப்படுகிறது.
அனைத்து பணிகளும் நிறைவேறும். எனவே நவராத்திரியின் முதல் நாளில் 9 நாட்கள் விளக்கை ஏற்றுவதாக உறுதிமொழி எடுங்கள். இந்த தீர்மானம் மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது மற்றும் குறிப்பிடத்தக்க நன்மைகளை தருகிறது. நித்திய சுடரை ஏற்றுவதற்கு சில முறைகள் உள்ளன. உதாரணமாக, நவராத்திரியின் போது ஏற்றப்படும் விளக்கு நித்திய சுடர் என்று அழைக்கப்படுகிறது. பின்பற்ற வேண்டிய சில விதிகள் உள்ளன. பொதுவாக மக்கள் பித்தளை பாத்திரத்தில் நித்திய சுடரை ஏற்றுகிறார்கள். பித்தளை பாத்திரம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. ஆனால் நீங்கள் ஒரு களிமண் பானையில் நித்திய சுடரை ஏற்றினால், அல்லது உங்களிடம் அவ்வளவு பணம் இல்லையென்றால் களிமண் பானையில் நித்திய சுடரை ஏற்றினால், அது இன்னும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. வேதங்களின்படி நவராத்திரியின் போது நித்திய சுடரை ஏற்றுவதற்கு முன், ஓ தேவி அன்னையே, உங்கள் ஆசீர்வாதங்களைப் பெற அல்லது இந்த விருப்பத்தை நிறைவேற்ற நான் நித்திய சுடரை ஏற்றுகிறேன் என்று நம் மனதில் முடிவு செய்ய வேண்டும். பலர் தங்கள் விருப்பங்களை வெளிப்படுத்துவதில்லை. நீங்கள் உங்கள் கையில் சிறிது தண்ணீரை எடுத்துக்கொண்டு குரு மந்திரத்தை தியானிக்க வேண்டும். உங்களிடம் குரு மந்திரம் இல்லையென்றால் சிவபெருமானின் மந்திரத்தை தியானித்து, 9 துர்கா மாதாக்களுக்கு 9 நாட்களுக்கு நித்திய சுடரை ஏற்றுவேன். இதற்காக நான் நித்திய சுடரை ஏற்றுகிறேன் என்று சொல்லுங்கள். இந்த தீர்மானத்தை எடுத்த பிறகு நீங்கள் தண்ணீரை தரையில் விட வேண்டும். அப்போதுதான் உங்கள் தீர்மானம் நிறைவேறும். நீங்கள் ஒரு சாதாரண நித்திய சுடரை ஏற்றினால், நீங்கள் அதிலிருந்து பயனடைவீர்கள். உங்கள் தகுதிகள் இழக்கப்படாது என்பதல்ல, ஆனால் உங்களுக்கு அவ்வளவு பலன் கிடைக்காது. நீங்கள் அதை ஒரு தீர்மானத்துடன் செய்தால், நித்திய சுடரைப் பற்றிய போதனைகளை கவனமாக கேளுங்கள். நித்திய சுடர் வடக்கு நோக்கி இருந்தால், சுடரின் திசை மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது நம் வாழ்வில் செழிப்பை அதிகரிக்கிறது. அது கிழக்கு நோக்கி வைக்கப்பட்டால், அது பல வகையான சாதனைகளை தருகிறது. இப்போது நம் வீடுகளில் நித்திய சுடரை ஏற்றுவதால் ஏற்படும் நன்மைகளை நான் விளக்கப் போகிறேன். நம் வீடுகளில் ஏன் நித்திய சுடரை ஏற்ற வேண்டும்? முதலில் அதன் நன்மைகளை கேளுங்கள். உங்கள் வீட்டில் 9 நாட்கள் நித்திய சுடரை ஏற்றி நவான மந்திரத்தை உச்சரித்தால், நவான மந்திரங்கள் என்ன? பார்வையாளர்களான நீங்கள் அனைவரும் நிச்சயமாக அறிவீர்கள். இவை நவதுர்க்கையின் நவான மந்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நவான மந்திரங்களின் சக்திகள் இழக்கப்படுவதால் நான் அவற்றை வாய்மொழியாக உச்சரிக்க மாட்டேன். எனவே நவராத்திரியின் போது உங்கள் வீட்டில் 9 நாட்கள் நவான மந்திரத்தை உச்சரித்தால், நீங்கள் பேச்சு சக்தி, ஹிப்னாடிசம் மற்றும் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். பல வகையான சித்திகள் அடைய முடியும். உங்களில் பலர் குருஜி, நாங்கள் சித்தி அடைய விரும்புகிறோம் என்று கேட்கிறார்கள். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? துர்கா தேவி சக்தி என்று அழைக்கப்படுவதால் நவராத்திரி காலம் சித்தி அடைய சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. துர்கா தேவி சக்தி என்று அழைக்கப்படுகிறார். சக்தியே உங்கள் வீட்டிற்கு வருகிறது. உலகில் எந்த சக்தியும் அத்தகைய நபர் சித்தி அடைவதை விரைவாக தடுக்க முடியாது. முடிந்தவரை செய்யுங்கள். 9 நாட்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கவும். ஒரு விளக்கை ஏற்றி நவான மந்திரத்தை ஜபிக்கவும். நவான மந்திரத்தை ஜபிப்பது உங்களுக்கு உலகில் உள்ள அனைத்து சித்திகளையும் வழங்கும். ஆனால் நீங்கள் 1.25 லட்சம் முறை ஜபிக்க வேண்டும். உங்களில் பலர்.
குருஜி, 1.25 லட்சம் முறை அதிகம், ஆனால் நவான மந்திரம் மிகக் குறுகிய மந்திரம். நீங்கள் அதை 5 முதல் 6 மணி நேரம் கூட ஜபிக்கத் தொடங்கினால் என்று கூறுவீர்கள். நவராத்திரியின் போது 9 நாட்களுக்கு 1.5 முறை ஜபிக்கப்படுகிறது. மேலும் எந்த மந்திரமும் அதன் தீவிர விளைவை 1.5 லட்சம் முறை ஜபித்த பின்னரே காட்டுகிறது. உங்கள் வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி மந்திரத்தை எவ்வளவு அதிகமாக ஜபிக்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் அனைத்து சித்திகளையும் சித்திகளை அடைவீர்கள். இதைப் பற்றி ஒரு நாள் ஒரு வீடியோவில் விரிவாகச் சொல்கிறேன். இப்போது நான் சுடரை பற்றி பேசுகிறேன். மூன்றாவதாக நான் ஒரு சுருக்கமான தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் வீட்டில் 9 நாட்கள் நித்திய சுடரை சேவை செய்தால், நீங்கள் நவதுர்க்கைக்கு சேவை செய்துள்ளீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சுடரை சேவை செய்வது என்பது நவதுர்க்கைக்கு சேவை செய்வதாகும். இது நமது மத நூல்களிலும் கூறப்பட்டுள்ளது. 9 நாட்கள் நித்திய சுடர் எரியும் வீட்டில், அந்த குடும்பத்தைச் சேர்ந்த யாரும் அகால மரணமடைவதில்லை. நீங்கள் உண்மையான பக்தியுடன் நித்திய சுடரை ஏற்றி அன்னை தேவிக்கு சேவை செய்திருந்தால், அந்த வீட்டில் அகால மரணம் என்பது முற்றிலும் இல்லை. ஆம், நோய் ஏற்படலாம். சிறிய நோய்கள் ஏற்படலாம். ஆனால் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் ஒருபோதும் அகால மரணமடைவதில்லை. நீங்கள் அகால மரணத்தை தவிர்க்கவும், மரணத்தை வெல்லவும் விரும்பினால், உங்கள் வீட்டில் ஒரு நித்திய சுடரை ஏற்ற வேண்டும். அது நிச்சயமாக உங்களை பாதுகாக்கும். உங்கள் குடும்பத்தில் வாழும் கால்நடைகள், விலங்குகள் மற்றும் உயிரினங்களும் நித்திய சுடரை ஏற்றிய பிறகு பாதுகாக்கப்படுகின்றன. உங்களில் பெரும்பாலோர், குருஜி, நாங்கள் தாந்திரீக சடங்குகளில் சிக்கிக் கொள்கிறோம். எங்கள் வீடுகள் பெரும்பாலும் தாந்திரீக தடைகளால் பாதிக்கப்படுகின்றன என்று கூறுகிறீர்கள். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நவராத்திரியின் போது 9 நாட்கள் விளக்கை ஏற்றுங்கள். தீபம் ஏற்றும் போது 9 நாட்களுக்கு 9 வகையான பூக்களை வழங்க வேண்டும். நீங்கள் வழங்கும் பூக்களுக்கு வாசனை திரவியம் தடவ வேண்டும். ஏனெனில் இது எப்போதும் தாந்திரீக தடைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். இது அன்னை தேவியை பெரிதும் மகிழ்விக்கும். நீங்கள் எவ்வளவு பெரிய தாந்திரீகராக இருந்தாலும், அவர்கள் உங்கள் வீட்டில் ஒரு மந்திர சடங்கைச் செய்தால், அது பலனளிக்காது. நவானை மந்திரத்தின் எந்த மந்திரத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். நவராத்திரியின் போது விளக்கு ஏற்றும் போது, அதை உச்சரிக்கத் தொடங்குங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஜபிக்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். மேலும் இந்த உலகம் ஆற்றலில் இயங்குகிறது. சூரியனின் ஒளி ஒரு ஆற்றல் விளையாட்டு. அதை நாம் என்ன அழைக்கிறோம்? நாம் ஆற்றல் என்று சொல்லும்போது, நீங்கள் மந்திரங்களையும் ஜபிக்கிறீர்கள். உடலில் சக்தி பெருகத் தொடங்குகிறது. நீங்கள் எவ்வளவு சக்திவாய்ந்த தாந்திரீகராக இருந்தாலும் சரி, நவராத்திரியின் போது அபராஜிதா என்ற சூத்திரத்தை கேட்டால், கவனமாக கேளுங்கள். அபராஜிதா ஒரு சூத்திரம். இந்த சூத்திரத்தை நீங்கள் ஓதினால், அது மிகப்பெரிய தாந்திரீகர்களில் ஆறாவது சூத்திரத்தை உங்களுக்கு நினைவூட்டும். இது ஆறாவது தாந்திரீகத்தின் பாலை உங்களுக்கு நினைவூட்டும். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் பக்லமுகி சாதனாவை பயிற்சி செய்யலாம். நீங்கள் பக்லமுகி சாதனாவை பயிற்சி செய்தால், இந்திரன் போன்ற எவ்வளவு வலிமையான எதிரியாக இருந்தாலும், அவன் முற்றிலும் அழிக்கப்படுவான்.
மிகவும் சக்திவாய்ந்த சாதனாவைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஏற்கனவே இந்த சேனலில் சாதனாவை கற்பிக்கத் தொடங்கியுள்ளேன். தங்கள் வேலையில் வெற்றி பெற விரும்புபவர்கள், தங்கள் வீடுகள் தூய்மையாக இருக்க விரும்புபவர்கள், தங்கள் வீடுகளில் தொடர்ந்து சண்டைகள் மற்றும் சச்சரவுகள் இருந்தால், அத்தகைய நபர்கள் தங்கள் வீடுகளில் ஒரு விளக்கை ஏற்றினால், அவர்கள் தங்கள் வேலையில் வெற்றி பெறுகிறார்கள். வீடு புனிதமாகிறது, மேலும் வளிமண்டலம் நம்பமுடியாத அளவிற்கு அமைதியானதாகிறது. வீடு ஒரு கோவிலாகிறது. நிச்சயமாக, உங்கள் வீடு ஒரு கோவிலாகிறது. உங்கள் வீடு இலகுவாக உணரத் தொடங்குகிறது. உங்கள் வீட்டில் ஒரு கனமான சுமையை நீங்கள் உணர்ந்தால், உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷங்கள், பூர்வீக தோஷங்கள், லட்சுமி தோஷங்கள் அல்லது வேறு ஏதேனும் தோஷங்கள் இருந்தால், நவராத்திரியின் போது 9 நாட்கள் உங்கள் வீட்டில் ஒரு நித்திய சுடரை ஏற்றி வைக்கவும். அனைத்து தோஷங்களும் நீங்கி நவதுர்கா தேவியின் ஒரு பகுதி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் உடலிலும் நுழைகிறது. துர்கா தேவியின் ஒரு பகுதி உங்கள் உடலில் செலுத்தப்பட்டால், நீங்கள் மீண்டும் எந்த தாந்திரீக தடைகளாலும் பாதிக்கப்பட மாட்டீர்கள். குறைந்தது 5 வருடங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு நித்திய சுடரை ஏற்றி வைத்தால், நீங்கள் ஒருபோதும் ஏழையாக இருக்க மாட்டீர்கள் என்று 101 முத்திரைத்தாள்களில் எழுதப்பட்ட உத்தரவாதத்தை நான் வழங்க முடியும். இதன் பொருள் தாய் தேவி நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார். எங்காவது அவள் நிச்சயமாக உங்களுக்கு செல்வத்தை வழங்குவாள். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளை நீங்கள் எப்போதாவது சந்தித்தால், தாய் தேவி அவற்றை எடுத்து செல்வார். அகால மரணத்தை தடுக்க எங்கள் வீடுகளில் ஒரு நித்திய சுடரை ஏற்றி வைக்கிறோம். அதை ஏற்றுவது எண்ணற்ற நன்மைகளைக் கொண்டுள்ளது. இறந்த நமது முன்னோர்கள் முக்தியை அடைகிறார்கள். எங்கள் வீடுகள் தூய்மையாகின்றன. எங்கள் குடும்பத்தில் யாராவது ஒரு சூனிய மந்திரத்தால் பாதிக்கப்பட்டால், நாங்கள் 9 நாட்களுக்கு ஒரு சுடரை ஏற்றி வைக்கிறோம். இந்த சுடர் அகற்றப்படுகிறது. நித்திய சுடரை ஏற்றிய பிறகு நவதுர்கா துர்கா தெய்வீக தெய்வம் வந்து அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குகிறாள். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தில் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். நித்திய சுடரை ஏற்றும் போது உங்கள் வீடு முழுவதும் பச்சை தூபத்தின் புகையை பரப்ப வேண்டும். ஏனென்றால் லட்சுமி தேவி, துர்கா தேவி மற்றும் காளி தேவி ஆகியோர் பச்சை தூபத்தின் நறுமணத்தால் ஈர்க்கப்படுகிறார்கள். லோபவானின் புகையையும் நீங்கள் ஏற்றலாம். இது அன்னை தேவியை மகிழ்விக்கிறது. மேலும் 9 நாட்களுக்கு 9 வகையான பூக்களை நீங்கள் வழங்க வேண்டும். இது அன்னை தேவியை மகிழ்விக்கிறது. சுடரின் முன் அவற்றை வழங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். நீங்கள் ஒரு வெற்றிகரமான நபராக மாறுவதை, செல்வந்தராக மாறுவதை, உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு ஒரு சிறப்பு விருப்பம் இருந்தால், அதை ஏற்றுவதற்கு முன் நித்திய சுடரின் உள்ளே எழுதுங்கள். அல்லது அதை ஒரு காகிதத்தில் எழுதி சுடரின் கீழ் புதைக்கவும். இது உங்கள் விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறது. நித்திய சுடரை ஏற்றுவது பற்றி நான் பகிர்ந்து கொண்ட அனைத்து தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் நன்மை பயக்கும் என்றும், நிச்சயமாக நல்லதாக இருக்கும் என்றும் நம்புகிறேன். நண்பர்களே, இப்போது நவராத்திரியின் போது முழுமையாக எரியும் அல்லது எஞ்சியிருக்கும் விளக்கின் திரி எதை குறிக்கிறது என்பதை கற்றுக்கொள்வோம். இது உங்கள் பூஜை அறை, கோயில், நவராத்திரி, தீபாவளி விரதங்கள் மற்றும் பிற மத சடங்குகள் போன்ற சிறப்பு சந்தர்ப்பங்களில் விளக்குகளை ஏற்றுவது தொடர்பானது.
நவராத்திரியின் போது நீங்கள் ஏற்றும் விளக்குகள் உங்கள் வாழ்க்கையில் எதை குறிக்கின்றன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா அல்லது கவனித்திருக்கிறீர்களா? உங்கள் விளக்கின் திரி முழுவதுமாக எரிகிறதா அல்லது பாதி எரிந்து கொண்டிருக்கிறதா? மேலும் திரியில் ஒரு பூ உருவாகும்போது அதன் அர்த்தம் என்ன? முன்பு ஏற்றப்பட்ட விளக்கில் திரியை ஏற்றுவது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துமா? அதே விளக்கை எவ்வளவு காலம் அல்லது எத்தனை ஆண்டுகள் பயன்படுத்துவது நல்லதாகவோ அல்லது அபசகுனமாகவோ கருதப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று இந்த ரகசியங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்துவோம். ஒரு விளக்கு உங்கள் வாழ்க்கைக்கு எவ்வாறு செழிப்பையோ அல்லது தடைகளையோ ஏற்படுத்தும் என்பதை கற்றுக்கொள்வோம். இந்த தகவலுக்கு இறுதி வரை எங்களுடன் இருங்கள். எனவே நண்பர்களே, நவராத்திரியின் போது உங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றும்போது இந்த தவறைச் செய்தால், அதன் விளைவுகளை நீங்கள் நிச்சயமாக அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு விளக்கின் திரி முழுமையாக எரிகிறது மற்றும் மீதமுள்ள திரியும் வெவ்வேறு அர்த்தங்களைக் கொண்டுள்ளன. அவை நாம் புரிந்து கொள்ள மிகவும் முக்கியம். எனவே இந்த விஷயங்களையெல்லாம் கற்றுக்கொள்ள இந்த வீடியோவின் இறுதி வரை எங்களுடன் இருங்கள். நண்பர்களே, நாம் வழிபடும்போது சில நேரங்களில் நம் விளக்கு திடீரென அணைந்துவிடும். சில சமயங்களில் நம் பிரார்த்தனை முடிந்ததும் கடவுளுக்கு முன்பாக விளக்கை எரித்து விட்டுவிடுகிறோம். ஆனால் சிறிது நேரம் கழித்து விளக்கு தானாகவே அணைந்து பாதி எரிந்த திரியையும் நெய்யையும் மட்டுமே விட்டுவிடும். சில நேரங்களில் நம் விளக்கின் திரி முழுமையாக எரிந்து அதில் ஒரு பூ உருவாகிறது. இவை வெவ்வேறு எதிர்மறை மற்றும் நேர்மறையான விளைவுகளைக் கொண்டுள்ளன. எனவே முதலில் நமது விளக்கில் ஒரு பூ உருவானால் என்ன அர்த்தம் என்பதை புரிந்துகொள்வோம். அன்பான நண்பர்களே, நமது விளக்கின் திரியில் ஒரு பூ உருவானால், கடவுள் நமது பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டு நமது வழிபாட்டில் மகிழ்ச்சியடைகிறார் என்பதை குறிக்கிறது. திரியில் உருவாகும் இந்த மலர் மூலம் அவர் இதை சமிக்ஞை செய்கிறார். உங்கள் வீட்டில் தெய்வீக சக்திகள் இருந்து, அவை கடவுளை வழிபடுவதிலும் கவனம் செலுத்தினால், உங்கள் விளக்கின் திரியில் ஒன்றுக்கு மேற்பட்ட பூக்கள் உருவாகின்றன. மேலும் சில நேரங்களில் ஒரு தெய்வம் அல்லது தெய்வத்தின் வடிவமும் தெரியும். உங்கள் விளக்கின் திரியில் ஒரு பூ உருவானால், நீங்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி. விளக்கு ஏற்றுவதற்கான சில சிறப்பு விதிகளையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நண்பர்களே, ஏற்கனவே எரியும் விளக்கில் உங்கள் திரியை வைத்து உங்கள் விளக்கை ஏற்றினால், அவ்வாறு செய்வது துரதிர்ஷ்டம் உங்களை ஒருபோதும் விட்டுவிடாது என்பதை உறுதி செய்யும். விளக்கில் முன்பு எரிந்த திரி, பருத்தி அல்லது புகையிலிருந்து சாம்பல் இருந்தால், நீங்கள் உங்கள் சொந்த திரியை ஏற்றினால், கடவுள் மகிழ்ச்சியடைவதற்கு பதிலாக கோபப்படுவார். மேலும் நீங்கள் மோசமான விளைவுகளை சந்திப்பீர்கள். உங்கள் வேலை மோசமாகத் தொடங்குகிறது. உங்கள் பணப்பையில் உள்ள பணம் வறண்டு போகத் தொடங்குகிறது. மேலும் வருமானத்திற்கான அனைத்து வழிகளும் தடைபடும். எனவே நீங்கள் விளக்கு ஏற்றும் போதெல்லாம் சுத்தமான விளக்கை பயன்படுத்துவதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்களே, சிலர் சில நாட்களுக்கு ஒருமுறை தங்கள் விளக்கை மாற்றும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். இதை பற்றி குருஜி கூறுகிறார், நீங்கள் வழிபாட்டிற்கு பயன்படுத்தும் விளக்கை ஒருபோதும் மாற்ற வேண்டாம். அது சரியானதாக மாறட்டும். கடவுளின் முன் தினமும் ஒரு விளக்கை ஏற்றும்போது, அது காலப்போக்கில் சரியானதாகிவிடும். கடவுளின் நேர்மறை ஆற்றல் விளக்கில் நுழைகிறது. நீங்கள் அதை ஏற்றும் போதெல்லாம் உங்கள் உடலும் மனமும் தூய்மையாகின்றன.
எனவே ஒவ்வொரு நாளும் விளக்கை சுத்தம் செய்து பின்னர் அதில் திரியை வைத்து அதை ஏற்றவும். நீங்கள் ஒவ்வொரு முறை விளக்கை ஏற்றும் போது அதை சுத்தம் செய்து அதில் திரியை மீண்டும் ஏற்றவும். இருப்பினும் விளக்கை மாறுவது தவறுதலாக கூட உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கலாம். எனவே உங்கள் விளக்கை ஒருபோதும் மாற்ற வேண்டாம். 10 முதல் 20 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரே விளக்கில் திரியை வைக்கவும். இது உங்கள் விளக்கை சுத்திகரிக்கும், மேலும் உங்கள் வீட்டில் அதன் அற்புதங்களை காணலாம். உங்கள் வீட்டில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அல்லது தொடர்ந்து காய்ச்சல் இருந்தால், இந்த விளக்கை ஒரு பாத்திரத்தில் சிறிது நேரம் வைத்து நோயாளிக்கு இந்த தண்ணீரை குடிக்கக் கொடுங்கள். அவர்களின் காய்ச்சல் 10 முதல் 15 வரை நிமிடங்களுக்குள் குறையும். அதேபோல் உங்கள் வீட்டில் யாராவது தீய கண்ணின் தாக்கத்தில் இருந்தால் அல்லது உங்கள் தொழில் சரியாக நடக்கவில்லை என்றால், இந்த விளக்கை தண்ணீர் நிரப்பிய செம்பு பாத்திரத்தில் வைத்து இரவு முழுவதும் அப்படியே வைக்கவும். மறுநாள் காலையில் உங்கள் வீட்டைச் சுற்றி தண்ணீரை தெளித்து கடைக்குச் செல்லுங்கள். இதைச் செய்வதன் மூலம் தெளிவான பலன்களை பார்ப்பீர்கள். ஏனென்றால் நாம் ஒரே பொருளை வழிபாட்டில் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும்போது அந்த பொருள் சுத்திகரிக்கப்படுகிறது. கடவுளின் சக்தி அந்த பொருளில் உறிஞ்சப்படுகிறது. எனவே உங்கள் கோவிலில் விளக்கை மாற்றும் தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். நண்பர்களே, அது உடைந்து, சேதமடைந்து அல்லது துண்டு துண்டாக மாறினால் மட்டுமே நீங்கள் விளக்கை மாற்ற முடியும். இருப்பினும் அதை தூக்கி எறியாதீர்கள், அதற்கு பதிலாக அதை உங்கள் வீட்டில் பாதுகாப்பாக வைத்திருங்கள். அது கடவுளின் நேர்மறை ஆற்றலின் களஞ்சியம். இப்போது உங்கள் விளக்கின் திரி முழுமையாக எரியவில்லை என்றால், அதில் நெய் எஞ்சியிருந்தால் என்ன நடக்கும் என்பதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் நீங்கள் எந்த மரத்தையோ அல்லது செடியையோ வணங்கி, வழிபாட்டின் போது ஏற்றப்படும் விளக்கு முழுமையாக எரியவில்லை என்றால் அல்லது அதில் நெய் எஞ்சியிருந்தால், அது உங்கள் வீட்டில் நோய்களுக்கு ஒரு இனப்பெருக்கம் செய்யும் இடத்தை உருவாக்குகிறது. மேலும் இந்த நோய்கள் உங்களை ஒருபோதும் விட்டுவிடாது. எனவே நீங்கள் எந்த மரத்தையோ செடியையோ அல்லது கோயிலுக்கு வெளியே உள்ள எந்த இடத்தையோ வணங்கும் போதெல்லாம், திரி முழுவதுமாக எரிந்து அதில் நெய் மிச்சமில்லாமல் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அது உங்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும். இருப்பினும் உங்கள் வீட்டின் கோவிலில் உள்ள விளக்கின் திரி முழுமையாக எரியவில்லை என்றால், வழிபாட்டின் போது விளக்கு மீண்டும் மீண்டும் அணைந்தால், உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிச்சயமாக இருந்து உங்கள் பிரார்த்தனைகளை சீர்குலைக்கிறது. நண்பர்களே, உங்கள் வீட்டில் கடவுளின் ஆசீர்வாதத்தையும் நேர்மறை ஆற்றலையும் விரும்பாத ஒரு தீய சக்தி இருந்தால், அது உங்கள் பிரார்த்தனை வெற்றி பெறுவதை தடுக்கிறது. நண்பர்களே, ஒரு சூழலில் ஒரே ஒரு வகையான ஆற்றல் மட்டுமே இருக்க முடியும். நேர்மறை அல்லது எதிர்மறை தீய சக்திகள் உங்கள் வீட்டிற்கு தெய்வங்கள் மற்றும் தெய்வங்கள் ஆசீர்வதிப்பதை ஒருபோதும் விரும்பாது. கடவுள் உங்கள் வீட்டிற்கு தனது ஆசீர்வாதங்களை வழங்கினால், அந்த தீய சக்திகள் மற்றும் சக்திகளின் செல்வாக்கு நீக்கப்படும். எனவே இந்த சக்திகள் உங்கள் பிரார்த்தனைகளில் தடைகளை உருவாக்க விரும்புகின்றன. அவற்றின் செல்வாக்கின் காரணமாகவே நமது விளக்குகள் மீண்டும் மீண்டும் அணைந்து போகின்றன அல்லது விளக்குகள் முழுமையாக எரிவதில்லை.
இதை தவிர்க்க நீங்கள் உண்மையான இதயத்துடன் கடவுளை நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றும் போதெல்லாம் உங்களைச் சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் விலகி இருக்கவும், கடவுளின் ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது இருக்கவும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இதுபோன்ற சக்திகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள, நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றும் போதெல்லாம் கங்கை நீரால் ஒரு வட்ட வட்டத்தை உருவாக்கி, அந்த வட்டத்திற்குள் விளக்கை வைக்கவும். நண்பர்களே, கங்கை நீர் மிகவும் புனிதமாகக் கருதப்படுகிறது, மேலும் சிவபெருமானின் ஆசிகளை பெற்றுள்ளது. முதலில் எந்த தீய சக்தியும் கங்கை நீரில் நுழைய முடியாது. எனவே கங்கை நீர் ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை, அனைத்து வகையான ஆற்றலையும் நேர்மறை ஆற்றலாக மாற்றுகிறது. கங்கை நீரால் ஆன ஒரு வட்ட வட்டத்திற்குள் விளக்கை வைத்தால், அது உங்கள் வழிபாட்டைத் தடுக்கும் எந்த சக்தியையும் தடுக்கும், மேலும் எந்த எதிர்மறை சக்தியும் உங்கள் விளக்கை அணைக்க முடியாது. உங்கள் வழிபாட்டை எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் முடிக்க முடியும், மேலும் தெய்வீக சக்திகள் தங்கள் அருளையும் ஆசீர்வாதங்களையும் உங்கள் மீது தொடர்ந்து பொழியும். எனவே நண்பர்களே, இன்றைய தகவலை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். நீங்கள் விரும்ப வேண்டும். பக்தர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால், தயவு செய்து அதை லைக் செய்து கருத்து தெரிவிக்கவும். ஜெய் மாதா தி. உங்கள் கருத்து எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இதுபோன்ற மேலும் தகவல் தரும் தகவல்களுக்கு எங்கள் சேனலான வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேர மறக்காதீர்கள். எங்கள் அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான ரகசியங்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம்.